வணக்கம். அளபெடை இருவகைப்படும். உயிரளபெடை, ஒற்றளபெடை. உயிரளபெடை ஓதல் என்பது உயிரளபெடை. ஒற்றளபெடை இலங்கு என்பது ஒற்றளபெடை. உயிரளபெடை மூன்றாக பிரிக்கலாம். 1 செய்யுளிசை அளபெடை அல்லது இசைநிறை அளபெடை. 2 இன்னிசை அளபெடை. 3 சொல்லிசை அளபெடை. ஒரு செய்யுள் ஒரு புலவன் தான் இயற்றக்கூடிய பாடல்களில் ஏதேனும் சார்புகளாக செய்யுளில் குறைகள் ஏற்பட அதை நிவர்த்தி செய்ய அளபெடுத்து வரக்கூடிய எழுத்துக்கள் அளபெடையாகும். செய்யுளில் அளபெடுத்து வருவது ஓ ஓதல். பெரும்பாலும் ஒரு செய்யுளில் பாக்களினுடைய எண்ணிக்கை குறைகின்ற பொழுது அதை நிறைவு செய்ய செய்யுள் அளபெடை அளபெடுத்து வரும். அடுத்து இன்னிசை, இசைக்காக அளபெடுத்து வருவது இன்னிசை அளபெடை. கொடுப்பதும் என்று அளபெடுத்து வரும். அடுத்து ஒரு சொல்லில் பெயர் சொல்லை வினைச்சொல்லாக மாற்ற அளபெடுத்து வருவது சொல்லை அளபெடுத்து வருவது சொல்லிசை அளபெடை. உரண செய் என்று அளபெடுத்து வரும். நன்றி.